நான் பாண்டிச்சேரியிலேருந்து வருகிறேன். நான் ரிட்டையர்டு சூப்ரண்டு, கவர்மெண்ட் சூப்ரண்டு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தேனூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அப்போது நாஜிம் முலாமினுடைய கிளாஸ்மேட் தான் எம்எல்ஏ நாஜிம், எக்ஸ் மினிஸ்டரு. அப்போ என்னோட ஒரு பதினைஞ்சு முஸ்லீம் இளைஞர்கள் படித்தாங்க என்னோட. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையை நான் பார்க்கக்குள்ள ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க, உண்மையாக பேசுவாங்க, ரொம்ப தரம், அவங்களுடைய மனித தரம் வந்து ரொம்ப உயர்வாக இருக்கும். எப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவங்களுடைய மனித தரம் வந்து பார்த்து நான் ஆச்சரியப்படுவேன். அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து, வாழ்க்கை நெறியை பார்த்து நான் ஈர்க்கப்பட்டேன். அதன்படி நான் வந்து என்ன பண்ணேன், அதில் போய் இஎம் அனிபா ஒவ்வொரு தடையும் காரைக்காலில் வந்து இசை நடக்கக்குள்ள அந்த கச்சேரி நைட்டு மூணு மணி நாலு மணி வரைக்கும் கூட இருந்து அதை பார்த்துட்டு போவேன். அந்த பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் உள்ள கருத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம அமிர்த நாயர் தான் அதை அரேஞ்ச் பண்ணுவார். அதனால எனக்கு ரொம்ப ஈர்க்கப்பட்ட அந்த முஸ்லீம் மதம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இஸ்லாமியர், நான் இந்து மதம், இஸ்லாமிய மதம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. காரணம் ஒரே காரணம், அவரிடம் இருந்த தரம், நேர்மை, இது எல்லாம் இருந்துச்சு. அப்படியேப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த இளைஞர்கள் இப்பொழுது தவறான பாதைகள்லாம் போறாங்க. அது என் மனசை ரொம்ப பாதிக்குது. இதுக்கு நீங்க ஏதாவது உங்களுடைய இதில் வழி செய்யணும். அதுதான் என்னுடைய டிமாண்டு. இது என்ன என்னுடைய டிமாண்டுன்னா, அப்படியேப்பட்ட ஒழுக்கமா வாழ்ந்த அந்த முஸ்லீம் இளைஞர்கள் இப்பொழுது வழி மாறி, நேற்று கூட பேப்பர்ல நாளை முஸ்லீம் பேர் வந்திருக்குது, கோட்டை குப்பத்தில் மர்டரில் ஏற்பட்டதாக வந்திருக்குது. இதெல்லாம் நான் பார்க்கக்குள்ள எனக்கு ரொம்ப மனம் ரொம்ப கஷ்டப்படுது. ஏன்னா எனக்கு பிடிச்ச மதம் வந்து, நான் இந்து மதம், எனக்கு பிடிச்ச மதம் வந்து எனக்கு முஸ்லீம் மதம். ஏன்னா அதனுடைய கருத்துக்கள், அதில் உள்ள தரம், அதில் உள்ள அந்த டிசிப்ளினு, இதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். இப்போ அதெல்லாம் மாறி அந்த இளைஞர்கள் வந்து தவறு செய்யக்குள்ள என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இதுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல. இதை வந்து உங்கள் இதில் டிமாண்டாக வைக்கிற இந்த வருங்கால இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்கு நீங்கள் வழி செய்ய வேண்டும். அதுக்கு மெயினாக இந்த போதைப் பொருள்களை ஒழிப்பதற்கு முஸ்லீம் சமுதாயம் அனைத்து பேரும் பாடுபட வேண்டும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, உங்க பேரு?
என் பேர் P Jayachandran, retired superintendent, ex ex army man, நான் எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேனு.
நல்லது.
நான் சமூக சேவையெல்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் கொஞ்சம் என்னுடைய சொந்தக்காரங்க உறவினர்களை விட இந்த பொது வேலை எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே, நான் இது வரைக்கும் ஒரு முந்நூற்றி ஐம்பது பேருக்கு முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்குறேன், ஊனமுற்ற பென்ஷனு. ஒரு நம்ம நாற்பது பேருக்கு இலவச வீடு கட்டித்தரது ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இப்படி எல்லாம் செய்வேன். செஞ்சுட்டு நான் வீட்டில் கெட்ட பேர் வாங்குவேன்.
எப்போவுமே வெளியில் நல்ல பேர் எடுக்கிறவன் வீட்டு உள்ள நல்ல பேர் எடுக்க முடியாது. இது நேதி, இதான் வாழ்க்கையில். இது அதுமாதிரி வாய்ப்பு எங்கள் அப்பா அம்மாவும் திட்டுவாங்க, என்னுடைய ஒய்ஃபும் இப்போ திட்டிட்டு இருக்கிறாங்க. நான் அது மாதிரி பொது வேலைகளை செஞ்சு செஞ்சு அதை பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு இது வேண்டியது நல்லா இருக்கும். யாராக இருந்தாலும், முஸ்லீம் சமுதாயமாக இருந்தாலும் சரி தான், கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி தான், இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தான், அவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு பேர் வாங்க வேண்டும், உலக அரங்கில் அவங்கெல்லாம் பேர் இருக்கணும். அதுக்காக நீங்கள் இந்த உங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் பாடுபட வேண்டும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லது
இந்த அந்த போத வஸ்துகளில் மாட்டாமல் இந்த முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் சரி, இந்து சமுதாயங்களும் நல்ல விதமாக இருந்தாங்கன்னா என் என்னுடைய மனசு ரொம்ப சந்தோஷம்.
நல்லது ஐயா,
இதுதான் என்னுடைய டிமாண்டு. கேள்வியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதுதான் என் டிமாண்டு.
நல்லது நல்லது ஐயா ரவிச்சந்திரன் அவர்கள் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிக்கலை அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. குறிப்பா போதைப் பொருள் வஸ்து முஸ்லீம் இளைஞர்களிடத்துல அதிகரித்து கொண்டே வருகிறது, அது ரொம்ப கவலைக்குரியதா இருக்குது, அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா சொல்றதை நான் மறுக்கலை, நான் அதை ஏத்துக்கிறேன். அது உண்மையிலே நிலவரம் அப்படிதான் இருக்கிறது. பல இடங்களுக்கு செல்கிற பொழுது முஸ்லீம் இளைஞர்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எல்லா இளைஞர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த சமூகத்தில் ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு பார்க்கிற பொழுது இந்த சமூகத்தினுடைய இழப்பு என்பது கூடுதலாக என் கண்ணுக்கு தெரிகிறது. ரொம்ப பெரிய அளவில் அதை பாதிக்கப்பட்டு நிற்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி நாங்கள் சிறிதும் பெரிதுமா சில முயற்சிகள் எடுத்துக்கொண்டு வருகிறோம். ஆனால் அது போதுமான அளவுக்கு இல்லை. அது மொத்த பிரச்சனையும் சால்வ் பண்ற அளவுக்கு எங்களால் முன்னெடுக்க முடியல. ஆனாலும் சின்ன சின்ன அளவுல எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு ஆற்றலுக்கு உட்பட்டு இதுக்கு எதிரான நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த வேலைகள் முழுமையடையணும், மொத்த சமூகமும் மொத்த நம்முடைய பிள்ளைகளும் எதிர்கால தலைமுறையும் இந்த சிக்கல்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னா அது ஏதோ ஒரு சின்ன குழுக்களாலோ அல்லது ஒரு சிறு சிறு இயக்கங்களாலோ சாத்தியப்படுத்துகிற வேலை அல்ல. மொத்த மக்கள் தொகையும் சேர்ந்து இதற்காக உழைக்கும். மொத்த பெற்றோர், மக்கள் என்று சொல்வதை விட ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் இதற்காக தங்களுடைய பங்களிப்பை செஞ்சா மட்டும்தான் நூறு சதவீதத்திலிருந்து விடுதலை பெற்று கொண்டு வர முடியும். அரசாங்கம் நினைச்சா முடியும், ஆனா அரசு அதை நினைக்க போறதில்லை. அரசு நினைச்சா ஒரு நாள் தான். என்கிட்ட கேட்டா அரசு நினைச்சா ஒரே நாள்ல இதுல உள்ள முக்கிய புள்ளியில இருந்து கீழே எல்லாருக்கும் ரெக்கார்டு இருக்கிறாங்க, எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் இருக்குது. அதெல்லாம் இல்லாம இல்லை. நினைச்சா ஒத்த நாள்ல முடிச்சு காலி பண்ணிட முடியும். அப்படி காலி பண்ணப்பட்ட பல ஊர்கள் இருக்கிறது, உலகத்துல பல முன்மாதிரிகள் இருக்கிறது, அரசாங்கத்தில் அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அரசு ஒருபொழுதும் அந்த வேலையை செய்யவே செய்யாது. அப்படியானால் நாம தான் நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும். நாம பாதுகாக்கிற என்ன பண்றது? பல வேலைகள் செய்யணும். அதுல ஒரு வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நமக்கு செய்தி வரும் பாத்தீங்களா, இது நம்ம தெருவுல இந்த பையன் அங்க போகுது இங்க போகுதுன்னு வருது இல்ல, அப்படி செய்தி வரும் பொழுது ஈவு இறக்கம் படாம எவன் நம்ம பிள்ளையாவே இருந்தாலும் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு பிள்ளையாவே இருந்தாலும் ஈவு இறக்கம் படாம அதிகார வர்க்கத்திற்கு முன்னில கொண்டு போய் நிப்பாட்டி அவனை விசாரிங்க, கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிங்க, அடிச்சு துவைச்சு இதனுடைய பின்னாடி இருக்க ஆட்களை எல்லாம் கண்டுபிடிங்க என்று நீங்க அந்த தெருக்காரர்களா ஊர்க்காரர்களா ஒன்றிணைந்து நின்று அதுக்கு எதிரான ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில இல்லாம தொடச்செறிஞ்சிடலாம். ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? நமக்கு தெரியுது, ஏ நம்ம ஃப்ரெண்டு பையன் அவனை போய் எப்படிப்பா, நீங்க ஒருத்தரை பாக்குறீங்க, நான் ஊரெல்லாம் பாக்குறேன். நீங்க ஒரு பிள்ளைய பாக்குறீங்க, நான் ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களையும் பாக்குறேன். ஒரு ஊருக்குள்ள ஆயிரம் பையங்க இருக்கிறான், ரெண்டாயிரம் பையங்க இருக்கிறான். இது ஒரு கேன்சர் கிருமி மாதிரி. இவன் இவன் ஸ்கூல்ல படிக்கிறான், பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் காலேஜ் படிக்கிறான். இவன் ஒருத்தனுக்கு வந்தது அவனுக்கு கிடைக்கிற லாபத்தினால அந்த வருமானத்துக்கு ஆசைப்பட்டு மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா மொத்த ஸ்கூலையும் மொத்த கல்லூரியையும் அதுக்கு அடிமைப்படுத்தி விட்டுறான். வருமானம் தான் இவனுடைய பின்னணி. வருமானத்திற்காகத்தான் குடிச்சிட்டு வீட்டுல படுத்து கிடக்கிறவன், போதை மாறி போய் கிடக்கிறவன் அவன் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு கேங் இருக்குது, அவங்களுக்கு வருமானம். இதை கொண்டு போய் கொடு, இதை வித்தனா ஒரு ஒரு நேரத்துல ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். ஏப்பா பெரிய காசு இருக்க, இதை வச்சு ஐபோன் வாங்கலாமே, இதை வச்சு அதை வாங்கலாமே, இதை வாங்கலாமே, ஸ்கூட்டர் வாங்கலாமே, நாலு தடவை இதை வித்தோம்னா பெரிய ஆளாயிரலாமே என்கிற ஆசை அவர்களுக்கு தூண்டப்பட்டு கடைசியில ஒட்டுமொத்த சமுதாயமும் தெருவுக்கு வந்துருச்சு. போதைக்கு அடிமை ஆயிடுச்சுன்னா, இன்னும் சொல்லலாம், மதுபான போதையை விட கஞ்சா போதை ரொம்ப டேஞ்சர். அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, மதுபானத்துல உள்ளவன கிட்ட கூட நெருங்கிடலாம், ஆனா கஞ்சால ஒருத்தன் பழக்கப்பட்டாங்கன்னா பாய் தப்பித்தவரை கிட்ட போய் டீல் பண்றேன்னு போயிடாதீங்க, என்ன வேணாலும் கழுத்தை அறுப்பான். அவங்களுடைய இயல்பு அது. கஞ்சாவில விழுந்தவன் அம்மா அப்பாவுடைய கழுத்தை அறுப்பான், அவனுக்கு தெரியாது நம்ம அப்பாவை கொல்றோம் அம்மாவை கொல்றோம்லாம் தெரியாது. அவனுடைய போதை கஞ்சா போதை அவனை இப்படி செய்ய வைக்கும். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து மனதளவில் ஒரு உறுதிமொழி எடுப்போம். எனக்கு தெரிய வந்தால் நான் ஒவ்வொருத்தரும் இதுக்கு பங்களிப்பு செய்யணும். எனக்கு தெரிய வந்தா நான் இதை விட மாட்டேன். நீ என்ன பாராட்டினாலும் சரி, ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்காட்டியும் சரி, என்னை எப்படி பேசினாலும் சரி, அதை அதை கொண்டு போய் சொல்ல வேண்டிய ஆட்கள்கிட்ட சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதை ஒழிக்காத வரைக்கும் நான் விட மாட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி செய்தியை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நிறுவனங்களிடத்துல, இயக்கத்திடத்துல, சமூக தலைவர்களிடத்துல, ஒவ்வொரு இடத்துலையும் சமூக சமூகமா தான் நம்ம வாழ்றோம். அந்த சமூகத்தில் இருக்கிற பிரமுகர்களிடத்துல கூடி உட்கார்ந்து நம்ம ஏரியாவை காப்பாத்தணுங்க, நம்ம பிள்ளைங்களை சரி பண்ணணுங்க, இந்த இவன் வழியா தான் இது நடமாடிக்கிட்டு இருக்குது, இவன் தான் இதையெல்லாம் விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இவனை என்னன்னு உண்ண கவனிக்கிறங்க என்று சொல்லி கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் பார்க்காம நாம இந்த வேலைகளை இறங்கணும்னா ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக இந்த சிக்கலில் இருந்து தமிழகத்தையும் தமிழ் பேசக்கூடிய மக்களையும் பாண்டிச்சேரி, காரைக்கால் இந்த பகுதியில் இருக்கிற மொத்த சமூகத்தையும் பாதுகாக்க முடியும் என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. நாங்க செய்ய செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா அது பெரிய அளவுல இல்லை. அங்க நிறைய செய்யத்தான் செய்யறோம், ஆனால் அது ஒரு சிறு தேவை பெருசா இருக்கிறது. அதனுடைய விளைவு, அதனுடைய அதற்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிற விலைங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால ஐயாவுடைய ரவிச்சந்திரன் ஐயாவுடைய கேள்வியிலிருந்து எல்லாத்துக்கும் அந்த கே அந்த கோரிக்கையை நான் ரொம்ப தாழ்மையோட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒண்ணுமே இல்லாம போயிடுவோம். வேற எந்த தப்பு இருந்தாலும் அதை முன்பின் ஆக்கிக்கலாம், சரி பண்ணிக்கலாம். இந்த தப்புல போச்சுன்னா மூளை சுத்தமா வேலை செய்யாது.
ஒரு தற்கொலை பண்ணி செத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. துவக்கத்திலே கண்டறிஞ்சு சீரை செய்தாலே ஒழிய இதுல இருந்து நாம நம்மையும் காப்பாத்திக்க முடியாது, தலைமுறையும் காப்பாத்திக்க முடியாது. அதனால எல்லாரும் இதுல கொஞ்சம் கவனம் எடுங்கள் என்பது என்னுடைய கோரிக்கை. இஸ்லாம் இதற்கு எதிராக கடுமையா வாழ சொல்லட்டுது. இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் மரண தண்டனை தான். இஸ்லாமிய நாடுகள்ல போதைப் பொருளை கொண்டு வந்தா கொண்டு வந்து ஏர்போர்ட்ல நிப்பாட்ட அடு அடுத்த நிமிஷம் நீதிமன்ற நிப்பாட்டுவாங்க. நம்ம ஊர் மாதிரி ஏழு வருஷம் வழக்கு நடக்காது, ஏழே நிமிஷம் தான். கொண்டு வந்தாங்க, இந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கான், இவ்வளவு மதுபானம் இந்த கஞ்சா பொருள் கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு நிரூபிச்சா நிரூபிச்சா அடுத்த செகண்ட் தீர்ப்பு சொல்லுவார், தூக்கில போடணும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆட்களை கூட்டி வச்சு கழுத்தை த- தூக்கிடுவாங்க. அதனாலதான் அவ்வளவு சூப்பரா இருக்கு நாடு. நீங்க போய் பாருங்க, நம்ம நாட்டுக்கும் அது மாதிரியான அரபு நாடுகளுக்கு இடையில உள்ள வித்தியாசம் பாருங்க. வித்தியாசத்தினால கடுமை, நடவடிக்கையில கடுமை. குற்றம் அப்படின்னு சொன்னா குற்றத்துல மட்டும் காம்ப்ரமைஸுக்கு வேலையே கிடையாது. அப்படி இருந்தா தான் நாட்டை பாதுகாக்க முடியும், நாட்டு மக்களை பாதுகாக்க முடியும். ஆனா நம்ம நாடு அப்படி இல்லை. அதனால ஆ- மா- மா- ஆட்சியாளர்கள் செய்வாங்க, அதிகாரிகள் செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. நாம தான் நம்மளை பாதுகாக்கணும், நாம தான் நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்கணும்.